கோவையில் நாராயண் சேவா சன்ஸ்தான் சார்பாக நடைபெற்ற மாபெரும் இலவச செயற்கை மூட்டு வழங்கும் முகாமில் தமிழகம் கேரளா கர்நாடகா என பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்பு ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் செயல்பட்டு வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் அமைப்பு இந்தியா மட்டுமின்றி ஆப்பிரிக்கா நாடுகள் உட்பட பல்வேறு நாடுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை கால் மற்றும் கைகளை இலவசமாக பொருந்தும் முகாம்களை நடத்தி வருகின்றனர் மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலன்களை கருதி அவர்களுக்கான பல்வேறு பிரத்யேக மையங்களை நடத்தி பயிற்சி வழங்குவது நலத்திட்டங்கள் வழங்குவது என சமூக நலப்பணிகளை பணிகளை செய்து வருகின்றனர் இந்நிலையில் தமிழகத்தின் முதன் முறையாக கோவையில் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற முகாமில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை மூட்டு மற்றும் காலிபர்களுக்கான அளவீடுகள் எடுக்கப்பட்டன இதனைத் தொடர்ந்து அளவீடுகள் எடுக்கப்பட்ட செயற்கை மூட்டுகளை பயனாளிகளுக்கு மருத்துவ குழுவினர் உதவியுடன் பொருத்துவதற்கான முகாம் கோவை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள மகேஸ்வரி பவன் அரங்கில் நடைபெற்றது இதற்கான துவக்க விழாவில் நாராயண் சேவா சன்ஸ்தான் அமைப்பின் தலைவர் பிரசாந்த் அகர்வால் மகேஸ்வரி சங்கத்தின் தலைவர் கோபால் மகேஸ்வரி மகேஸ்வரி பவன் செயலாளர் சந்தோஷ் முண்டாடா சமூக ஆர்வலர்கள் கமல் கிஷோர் அகர்வால் வெங்கடேஷ் சீதாராம் ராஜஸ்தான் சங்கத்தின் தலைவர் கௌதம் ஸ்ரீ ஸ்ரீமால் கைலாஷ் ஜெயின் செய்தி தொடர்பாளர் பகவான் பிரசாத் கவுர் ஹரிபிரசாத் லட்டா ஐஸ்வர்யா திரிவேதி ஆகியோர் கலந்து கொண்டனர் இந்த முகாமில் கோவை ஈரோடு சேலம் மதுரை திருச்சி என பல்வேறு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கர்நாடகா கேரளா மாநிலங்களில் இருந்து கலந்து கொண்ட எழுநூற்றி முப்பத்தி எட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை மூட்டு மற்றும் காலிபர்கள் பொருத்தப்பட்டன இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர்களுக்காக தனித்தனியே அரங்குகள் அமைக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கை கால்களை பொருத்தி செயல்படுவதற்கான பயிற்சிகளை அளித்தனர் சுயமாக நடக்க முடியாமல் உதவியாளர்களுடன் வந்த மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக செயற்கை மூட்டுகளை பொருத்தி தானாக நடந்து சென்றதை கண்ட உறவினர்கள் நெகிழ்ச்சியுடன் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர் நாராயண் சிவா சமஸ்தான் இஸ் அ நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் சென்ஸ் நைன்டீன் எயிட்டி ஃபைவ் வீர் ஒர்க்கிங் த ஃபீல்ட் ஆஃப் டிசபிலிட்டி வி ஹாவ் எலெவன் ஹண்ட்ரட் பெர்ட் ஹாஸ்பிடல் in Rajasthan we done almost four lakh fifty thousand patient operations on there to 100 surgeries per day we are doing and after surgery we gave them vocational training like computer uh, training computer operator training mobile repairing training swing center training and after vocational training we gave them jobs or they uh, established their businesses after business and after earning something we arranged mass wedding ceremony for them so uh, big transformation are there before surgery he or she crawling almost on four legs after surgery he or she uh, can stand on their feet and can uh, run on their feet. After vocational training, they are uh, self sufficient in terms of monitoring. They are earning, and after earning, they are uh, socially inbound with the life partner. So, total transformation of the disabled children. And here we are do doing. Uh, limb treatment camp and more than 650 patients, they, they are getting their legs and their hands and without uh, any help, they can walk on their feet. Uh, we are giving them Narayan limb, it's a modular artificial limb. Multinational companies, uh, expense of limb in multinational companies is more than one lakh एंड आवर कॉस्टिंग इज फिफ्टीन थाउजेंड टेन टू फिफ्टीन थाउजेंड वी गिव दम टाइप ऑफ टाइप टू ऑल हियर सो अवर मोटो इज तमिलडू विल बी शुड बी डिसबल्ड फ्री स्टेट सो वी आर हियर एंड हम लोग चाहते हैं कि आने वाले समय में हम लोग ऐसा ही काम करते रहे और यहाँ के लोगों को सब तरह का लाभ दें ऑल फैसिलिटीज आर फ्री ऑफ कॉस्ट इन उदयपुर मॉर्निंग टी ब्रेकफास्ट बोथ टाइम मील एक्सरे लैब टेस्ट ऑपरेशन मेडिसिन कैलिपर्स ऑल टाइप ऑफ फैसिलिटीज फ्री ऑफ कॉस्ट फॉर वन पेशेंट एज वेल एज फोर टू फाइव अटेंडेंट्स नो बार नो कैपिंग इन अटेंडेंस नंबर ऑफ अटेंडेंट्स Every patient can come with their families, no issue. Lodging and boarding facilities are there, free of cost. So, uh, my father uh, is uh, founder of the Institute, Dr. Kailash Chandra Agrawal, And uh, my mother is co-founder and I am president of Narayan Sivasansthan. And uh, with the help of Maheshwari Samaj, with the help of Shri Gopal Ji, Maheshwari sahab or uh, uh, Santosh Ji, சர் அன் டீம் வி ஆர் ஹியர் விதவுட் தம் வி காண்ட் டூ அன் த ஹியர் ஸோ வி வி ஆர் வெரி கிரேட்ஃபுல் டூ தேம் சேவா சந்த்தான் உதயபூர் ராஜஸ்தானில் வந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கேம்ப்பு கோயம்புத்தூரில் நம்ம தமிழ்நாடுல போட்டிருக்காங்க அல்லாஹ் பேஷண்ட்டுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு இந்த சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே உதய்ப்பூரில் அவரோட ஹாஸ்பிட்டல் இருக்கு ஆயிரத்தி நூறு பெட் ஹாஸ்பிட்டல் இருக்கு அங்கே அல்லாஹ் ஃபெசிலிட்டி ஆல்சோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பண்ணாங்க இங்கேருந்து சப்போஸ் த்ரூ அவுட் இந்தியா எந்த பேஷண்ட் போனாலும் அங்கே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு கொடுப்பாங்க இதை ட்ரீட்மெண்ட் தவிர அங்கே பேஷண்ட்டுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்துட்டு அவர் திருப்பி சௌரி அவரை வசதி பண்ணுற மாதிரி அங்கேருந்து ரெடி பண்ணிவிட்டு அனுப்புவாங்க எப்போவுமே அவர் நமக்கு சப்போர்ட்டுக்காக இருக்கிறாங்க தமிழ்நாடுவாக எப்போ வேணும் கேம்ப் போடலாம் நம்ம இங்கே நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுங்க நீங்கள் நல்லா பப்ளிசிட்டி பண்ணிட்டீங்க எவ்ரி இயர் ஒரு டூ இயர்ஸில் ஒன்ஸ் இங்கேயாவது கேம்ப் போடுவாங்க

அவர் பிரசிடன் மிஸ்டர் பிரசாந்தி அகர்வால் சொல்கிறாரு சப்போஸ் டென் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இங்கே இடம் கொடுத்தாச்சுன்னு இங்கே ஃபிசியோதெரப்பி சென்டர் போட்டுவிட்டு அங்கே இந்த மாதிரி கேம்ப் ஸ்டார்ட் பண்ணிவாங்க கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணாச்சு பண்ணிட்டாங்க இங்கே ப்ரமனண்ட்டாக ஒரு கேம்ப் மாதிரி போட்டு விட்டலாம் இங்கே ஒரு ஆஸ்பத்திரி மாதிரி செஞ்சிக்கலாம் பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கவர்மெண்ட் ஒரு இடம் கொடுத்தாச்சுன்னு டே கேன் ஸ்டார்ட் இயர் ஆச்சு